கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
கோவையில் இருக்கக்கூடிய பிரபலமான கல்வி நிறுவனத்தின் அறங்காவலர்களில் ஒருவரும் காற்றாலை மின்சார நிறுவனத்தின் உரிமையாளருமான சிவராஜோட நிறுவனத்தில் கூட பணிபுரிந்த உறவினர்களை குடும்பமாக சேர்ந்து 300 கோடி ரூபாய் மதிப்புடைய சொத்துக்களை மோசடி செய்து அபகரித்ததாக கூறப்படக்கூடிய பரபரப்பான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
தமிழகத்தின் மான்செஸ்டரும் தொழில்துறையில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்து வைத்திருக்கும் கொங்கு மண்டல நகரமான கோவையில் தொழிலதிபர்களுக்கும் தொழில்துறைக்கும் பஞ்சமில்லாத அதே நேரத்தில் மோசடிகளுக்கும் குற்றங்களுக்கும் கூட பஞ்சமில்லை என்பதுதான் அதிர்ச்சிகரமான உண்மை. அதனை நிரூபிக்கும் விதமாக தொழிலதிபர் ஒருவரிடம் அவருடைய அலுவலகத்தில் பணிபுரிந்தவர்களை சுமார் 300 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களையும் பணத்தையும் போலி ஆவணங்களையும் தயார் செய்து மோசடி செய்திருக்கும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கோவையில் பிரபல கல்வி நிறுவனத்தின் அறங்காவலர்களில் ஒருவரும் பீளமேடு பகுதியில் மின் காற்றாலை அலுவலகத்தை நடத்தி வரும் பல நூறு கோடி சொத்துக்களுக்கு உரிமையாளரான சிவராஜ் தான் இந்த மோசடிக்கு ஆளானவர். கடந்த பல வருடங்களாக பல தொழில்கள் நடத்தி வரும் சிவராஜ் கடந்த சில வருடங்களாகவே தன்னுடைய அலுவலக கணக்கு வழக்கில் ஏதோ குளறுபடிகள் நடைபெற்று வருவதை உணர்ந்திருக்கிறார். எனவே அது குறித்து சமீபத்தில் அலுவலக கணக்கு வழக்குகளை சரிபார்த்த பொழுதுதான் தலை சுற்றும் அளவிற்கு தன்னுடைய அலுவலகத்தில் பல நூறு கோடி ரூபாய் அளவிற்கு மோசடி நடந்திருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து தன்னுடைய அலுவலகத்தில் சுமார் 300 கோடி ரூபாய் மோசடி நடந்திருப்பது தெரிய வந்தது. எனவே இந்த மோசடி குறித்து கோவை மாநகர மத்திய குற்றப்பிரிவில் புகார் ஒன்றை அளித்தார். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த மத்திய குற்றப்பிரிவு உதவி கமிஷனர் மனோகரன் அனைவரையும் அழைத்து விசாரணை நடத்தினார். அப்போது மோசடி நடந்திருப்பது உறுதி செய்யப்பட்டதை அடுத்து தொழிலதிபரின் அலுவலகத்தில் வேலை பார்த்து மோசடிக்கு உதவியாக இருந்த என்ஜினியர்கள் சிவக்குமார், வசந்த் ஆகிய 2 பேரை கைது செய்தனர். பின்னர் கூட்டு சதி, மோசடி உள்ளிட்ட பல்வேறு சட்டப்பிரிவுகளில் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் மோசடி குறித்து நடத்திய விசாரணையில் அவருடைய அலுவலகத்தில் பணிபுரிந்து வந்த சுமார் 8 பேர் இந்த மோசடியில் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்தது.
தான் கம்பெனி பிஎஸ்சி காலேஜோட ஒன் ஆஃப் the trustee. இவர் வந்து Prem Chitra energy India private limited இந்த கம்பெனியில் இவங்க ஃபேமிலி மெம்பர் வந்து டேரக்டராக இருக்காங்க. இதில் வந்து அஸ்வின் குமார் A1 accused வந்து இந்த கம்பெனியில் ஒன் ஆஃப் the டேரக்டர் உள்ள வந்துட்டு திருப்பி அவங்க இவங்க பூரா இவங்க ஒரு போர்ஜரியான கையெழுத்தை உருவாக்கி இவங்களுடைய கையெழுத்தெல்லாம் போட்டு ரெசிக்னேஷன் லெட்டர் ரெடி பண்ணிட்டு அவங்களுடைய ஃபேமிலியை கொண்டாந்து உள்ளே சேர்த்து இந்த கம்பெனி அவர் டேக் ஓவர் பண்ணி இதோட மாதம் வருமானம் வந்து 5 லட்ச ரூபா. இந்த கம்பெனி சொத்து மதிப்பு வந்து 10 கோடி ரூபா சார். இந்த கம்பெனி மட்டும். இதுபோக இன்னும் 200 கோடி ரூபா சொத்தெல்லாம் அபகரிச்சிருக்காங்க. அதெல்லாம் விசாரணையில் இருக்கிறது வழக்கு.
விசாரணையில் உள்ளது. 200 கோடி சொத்து அமௌண்ட் ஒரு 100 கோடி ரூபா அமௌண்ட்டையும் சீட் பண்ணியிருக்காங்க. இந்த மொத்த டோட்டல் ஃபேமிலியை வந்து சீட் பண்ணி ஏமாத்திருக்காங்க. அது விஷயமா போகிறது வழக்கு விசாரணையில் இருக்குது.
கோவையில் பல நிறுவனங்கள் நடத்தி வந்த சிவராஜுக்கு நிலம் விற்பனை செய்தது தொடர்பாக வருமான வரித்துறை அனுப்பிய நோட்டீஸில் ஆரம்பிச்சிருக்கு சிவராஜை ஏமாற்றக்கூடிய படலம். வருமான வரி கணக்கை பார்த்துக் கொள்வதாக சொல்லி நிறுவனத்துக்குள் புகுந்த அஸ்வின் குமார் கடந்த 10 ஆண்டுகளில் என்னென்ன பண்ணாரு, எப்படி இத்தனை கோடி ரூபாய் மதிப்புடைய சொத்துக்களை மோசடி செய்தார் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கடந்த 2014ஆம் ஆண்டு சிவராஜ் நிலத்தை விற்பனை செய்வதற்கு 5 கோடி ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும் என்ற வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பிய ஒரு சம்பவம் தொடர்பாக அதனை சரி செய்து கொடுப்பதாக சேலத்தை சேர்ந்த அஸ்வின் குமார் என்பவரை சிவராஜ் அணுகியுள்ளார். இதையடுத்து வருமான வரித்துறை கணக்குகளை கையாள அஸ்வின் குமார் அவருக்கு தெரிந்த என்ஜினியர்களான வசந்த், சிவக்குமார் ஆகியோரை சிவராஜ் அலுவலகத்தில் நியமித்திருக்கிறார். அதன் பின்னர் வருமான வரித்துறைக்கு செலுத்த வேண்டும் என அஸ்வின் குமார் சிவராஜிடமிருந்து 10 கோடி ரூபாயை வங்கி மூலம் பெற்றிருக்கிறார். ஆனால் அந்த தொகையை வருமான வரித்துறை அலுவலகத்திலும் செலுத்தாமல் மோசடி செய்ததோடு சிவராஜிடமிருந்து மேலும் பணத்தை பறிக்க திட்டமிட்ட அவர்கள் சிவராஜின் அலுவலகத்தில் அடுத்தடுத்து அவருடைய ஆட்களையே சுமார் 13 பேரை பணியில் நியமித்திருக்கின்றனர். அதன் பின்னர் சிவராஜுக்கு சொந்தமான கோவில்பாளையம், பொள்ளாச்சி, அவினாசி ரோட்டில் உள்ள வணிக வளாகம் உள்ளிட்ட பல்வேறு சொத்துக்களுக்கு பவர் பெற்று போலி ஆவணங்களை தயார் செய்து மோசடி செய்ததாகவும் கூறப்படும் நிலையில் இதனை கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் 2022 வரை சுமார் 200 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் மற்றும் 100 கோடி ரூபாய் பணத்தை அவர்கள் மோசடி செய்திருக்கின்றனர். மேலும் மோசடி சம்பவத்தில் தொடர்புடைய இருவர் ஏற்கனவே கைதாகியுள்ள நிலையில் முக்கிய நபரான அஸ்வின் குமார் தலைமறைவானார். இதனால் மோசடியில் தொடர்புடைய மற்றவர்களை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில் அஸ்வின் குமார் அவரது குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் 200 கோடி ரூபாய் சொத்துக்கள் மற்றும் 100 கோடி ரூபாய் பணமாக மாற்றியிருப்பதும் தெரிய வந்தது. இதில் முக்கிய குற்றவாளியான அஸ்வின் குமார், பாலமுருகன் உள்ளிட்ட 2 பேர் தலைமறைவாக இருப்பதால் அஸ்வின் குமாரின் மனைவி ஷீலா, மகள் தீக்ஷா, மருமகன் சக்தி சுந்தர் ஆகிய மூவரை போலீசார் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து குற்றவாளிகளை கோவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதனால் ஒரே குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் தொழிலதிபருக்கு சொந்தமான கோடிக்கணக்கான ரூபாய் மற்றும் சொத்துக்களை அபகரித்துள்ள சம்பவம் கோவையில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
மொத்தம் எவ்வளோ அமௌண்ட்டு?
சார், ப்ராப்பர்ட்டி ஒர்த் வந்து 200 crores sir. Amount வந்து 100 crores sir. 200 crores amount மட்டும்.
மொத்தம் 300 கோடி.
300 கோடி ஒர்த் சார். டோட்டலாக சீட் பண்ணியிருக்குது இவங்க டோட்டல் ஃபேமிலி. 2013லாம் சென்னைக்கு வராங்க, சேலத்தை சேர்ந்தவங்க அவங்க. இப்போ வந்து இவர் கூட வந்து இவர் ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லி எல்லாத்தையும் பண்ணி ஏமாற்றி ப்ராப்பர்ட்டி அப்புறம் போர்ஜரியாக பண்ணி எழுதி வாங்கி.
எத்தனை வருஷமா அந்த சீட்டிங் நடந்து?
2014 ஆரம்பித்து 2022 வரைக்கும். இப்போ 2023 எங்களுக்கு இன்கம் டேக்ஸ் பிரச்சனை சார் இவருக்கு. அந்த இன்கம் டேக்ஸ் பிரச்சனைக்காண்டி தான் இவங்கள்ட்ட வந்து ஹெல்ப்புக்கு வந்து பண்ணி இவர் உள்ளே வந்து சொத்தை மொத்தம் ஆக்கிய பண்ணி இவருடைய இன்னோசன்ட் தெரிஞ்சுக்கிட்டு ஏமாற்றி இந்த மாதிரி பண்ணிடுறாங்க.
மொத்தம் எத்தனை அக்யூஸ்டு?
அக்யூஸ்ட் இந்த கேஸில் பொறுத்தவரை 8 அக்யூஸ்ட் சார். இன்னும் மொத்தம் 5 எஃப்ஐஆர், இப்போ 3 எஃப்ஐஆர் போட்டிருக்கோம். இன்னும் பேலன்ஸ் எஃப்ஐஆர் இருக்கிறது.
எத்தனை அக்யூஸ்டு?
இந்த கேஸில் வந்து 8 அக்யூஸ்டு.
எத்தனை
இப்போ 3 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பெரிய சீலாதேவி A1உடைய ஒய்ஃபு, A1உடைய டாட்டர் தீக்ஷா, அவனுடைய சன்னின்லா வந்து சக்தி சுந்தர், 3 பேரும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு மத்தியிலையும் கோவையில் பெரிதாக பேசப்பட்ட இந்த 300 கோடி ரூபாய் மோசடி சம்பவத்துக்கு பிறகு தொழிலதிபர்கள் பலருக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னதான் நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தாலும் கூட நம்முடைய கண்காணிப்பு மற்றும் பொறுப்புகளை சரியாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்தோம் அப்படின்னா இது போன்ற சம்பவங்கள் நடக்காது அப்படிங்கிறது உறுதி.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.